வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை வந்து ராஜா ராஜா மாதிரி எதுக்குமே குறைவில்லாமல் எவங்கிட்டையும் பணி செய்யாமல் பணிவிட செய்யாத அளவுக்கு வாழ வைக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்காங்க பாரு அரசியல் தலைவர்கள், ஒரு வருஷம் கிடையாதுடா, ஓராயிரம் வருஷம் ஆனால் கூட நீ அடுத்தவங்கிட்ட போய் பணி செய்கிறது பணிவிட செய்கிறது மாறவே மாறாது. திருந்துங்கடா டே மக்களா, மடத்தனமாக வாழ்கிறதே பெருமை பேசிட்டு திரியிற உங்களுக்கு போய் எங்கடா அறிவுன்னா என்னன்னு தெரிய போகுது. அடே எப்பா கடவுளே, திருந்துங்கடா மக்களா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அந்த பதிவில் சனாதனம். சனாதனத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் ஒன்றும் டிஃப்ரெண்ட்டே கிடையாது. தீவிரவாதம்னா என்ன தெரியுமா? மக்களை வந்து கொடுமைப்படுத்தி சாகடிக்கிறது. சனாதனம்ன்றது என்ன தெரியுமா? மக்களை அடிமைப்படுத்தி சாவடிக்கிறது. ஆமாம், இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. தீவிரவாதிகள் தன்னுடைய கொள்கை நிறைவேறணுன்றதுக்காக மக்களை வந்து பிணைய கைதிகளாக வைப்பாங்க. ஆனால் இந்த சனாதனவாதிகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தன்னுடைய கொள்கை நிறைவேற்றி கொண்டு எப்பவுமே அந்த கொள்கை நிறைவேற்றத்தோடு இருக்கிறதுக்காக மக்களை அடிமைத்தனமாகவே வைத்து கொண்டிருப்பார்கள். ஏன்? அவன் தான் வந்து அவன் சொன்னதாண்டா இன்னைக்கெல்லாம் கடைபிடிச்சிட்டு இருக்கீங்க. உருவ வழிபாடு எவன்டா கொண்டு வந்தான்? சனாதனவாதி இந்த பிராமணன் தான் கொண்டு வந்தான். சாதி மதம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏற்றத்தாழ்வை யாரா கொண்டு வந்தாங்க? அது யார்? அதை பிராமணன் தான் கொண்டு வந்தான். இந்த மதங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது யாரா? அதுவும் யார்? இந்த பிராமணன் தான். ஆக மொத்தம் பிராமணனால இங்கே வந்து ஒரு நல்லதும் நடக்கவே இல்லை. அத்தனையும் சாக்கடைத்தனம், அத்தனையும் என்னது கேடான தனம் தான் நடந்துச்சு. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அதாவது உருவமே இல்லாத கடவுளுக்கு உருவத்தை கொடுத்து நாங்கள்லாம் தலையிலிருந்து வந்தவங்க, நீங்கள்லாம் எங்கேருந்து வந்தவங்க, எதுலேருந்து வந்தவங்கன்னு சொன்னான். அதையும் நம்பின்னு திரியிறீங்க பாடுறா. உருவமே இல்லாத கடவுளை, உருவமற்ற கடவுளை வந்து நமக்கு காட்டி கொடுத்துட்டு நம்ம சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும், நம்ம இன்னைக்கு கடவுளை வணங்கிட்டு இருக்கிற அத்தனை பேருமே ஞானிகள் தான். அவங்க எல்லாமே தன்னுடைய ஞானத்தை மக்களுக்கு வந்து வேதமாக கொடுத்தாங்க. அந்த வேதத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கின்னு அதை மாற்றி திருத்தி அமைச்சு இன்னைக்கு வந்து அந்த வேதத்தை வச்சு வந்து என்ன பண்ணுறான் அவன் வந்து போசாக்கு காட்டின்னு திரும்புறான். திருந்துங்கடா டேய், சித்தர்கள் நூல்கள் தாண்டா உண்மையான வேதம். அந்த சித்தர்கள் கொடுத்த வேதத்தை தாண்டா இன்னைக்கு திருத்தி மாற்றி நாங்கள்லாம் உயர்ந்தவங்க, நீங்கள்லாம் தாழ்ந்தவங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாதி மதம் தீண்டாமல் அத்தனையும் உருவாக்கி தனக்கு கீழே வந்து அடிமைப்படுத்தி வச்சுருக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் அந்த மோடியை கூட அந்த சனாதன கும்பல் தான் இயக்கிட்டு இருக்கு. டேய் திருந்துங்கடா, தற்குறி மக்களா, நீங்கள்லாம் படித்ததும் ஒன்று, படிக்காமல் அவங்க பண்ணி மேய்க்கிறதும் ஒன்றுடா. நீங்கள் இன்னைக்கு படித்தவனுங்கெல்லாம் என்னத்தடா படிச்சிங்க? தற்குறியை வாழ்கிறதுக்கேவா?